மக்களுக்கு பல உரிமைகளை கொடுத்திருக்கிறாங்க, அடிப்படை உரிமைகளை கொடுத்திருக்கிறாங்க. அதில் 10 அடிப்படை உரிமைகள், அதை வைத்துத்தான் இந்த நடைபயணத்தை நான் மேற்கொண்டிருக்கிறேன். இது வந்து 10 உரிமைகள் வந்து அடிப்படை உரிமைகள். இது வந்து பெண்களுக்கு இருக்கு, இளைஞர்களுக்கு இருக்கு, விவசாயிகளுக்கு இருக்கு, பொதுமக்களுக்கு இருக்குது, நகர்ப்புற வளர்ச்சி அப்படின்னு இருக்குது. அதுல இந்த உரிமைகளை மீட்டெடுக்க வேண்டும் என்ற நோக்கம்தான். அதனால்தான் இந்த நடைபயணம். இங்க நான் ஓட்டு கேட்க நான் வரல. சமூக நீதிக்கான உரிமை, ரைட் டு சோஷியல் ஜஸ்டிஸ். வன்முறையில்லா வாழ்வுக்கான மகளிர் உரிமை, women's right to live free from violence. வேலைக்கான உரிமை, ரைட் டு எம்ப்ளாய்மெண்ட். விவசாயம் மற்றும் உணவுக்கான உரிமை, right to farming and right to food. வளர்ச்சிக்கான உரிமை, ரைட் டு டெவலப்மெண்ட். அடிப்படை சேவைக்கான உரிமை, ரைட் டு பப்ளிக் சர்வீசஸ். கல்வி நலவாழ்வுக்கான உரிமை, right to health and right to education. மது போதைப் பொருட்களால் பாதிக்கப்படாமல் இருக்கும் உரிமை, right to be free from alcohol and drug harm. நீடித்திருக்கும் நகர்ப்புற வளர்ச்சிக்கான உரிமை, right to sustainable urban development. ஆரோக்கியமான சுற்றுச்சூழலுக்கான உரிமை, ரைட் டு ஹெல்தி என்வாயர்மெண்ட். அதாவது இதுல 10ல தான் எல்லாமே உங்க வாழ்க்கை அடங்கியிருக்கு. அனைவருடைய வாழ்க்கையும் இந்த 10 உரிமைகள் அடங்கியிருக்குது.